அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளியின் விலை ஒரு கிலோ 13 டு 17 ரூபாய். கத்தரிக்காயின் விலை ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். வெண்டைக்காயின் விலை ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ 80 டு 100 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 18 டு 27 ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ 8 டு 10 ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 விற்பனை செய்யப்படுகிறது. சவ் சவ் ஒரு கிலோ 25 டு 40 விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 10 டு 12 ரூபாய். இஞ்சியின் விலை ஒரு கிலோ 40 டு 50 ரூபாய். கருவேப்பிலை 10 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். வாழைக்காய் ஒரு கிலோ ஒரு காய் 4 டு 9 ரூபாய். புடலங்காய் 20 டு 30 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். மாங்காயின் விலை ஒரு கிலோ 10 டு 15 ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 40 டு 150 ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ 140 டு 190 ரூபாய். தேங்காய் சின்னது பெரியது ஒரு கிலோ 30 டு 45 ரூபாய். புதினா ஒரு கிலோ ஒரு கட்டு 10 ரூபாய். மல்லித்தழை ஒரு கிலோ 10 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 70 டு 120 ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். பச்சை பட்டாணி 80 டு 150 ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ 70 டு 90 விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 5 டு 10 ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ 25 டு 55 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 60 டு 98 ரூபாய். வாழைப்பூ 12 டு 24 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 120 டு 180 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 12 டு 16 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 30 டு 35 ரூபாய். கத்திரிக்காய் பெரியது 30 டு 45 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 30 டு 60 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 30 டு 47 ரூபாய். நூக்கோலின் விலை ஒரு கிலோ 40 டு 45. கோவக்காய் ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 50 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.